அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷர்லி சத்ரி வயசிர்லி அம்ரி வாலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. தர்மம் செய்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கும் பதினெட்டு விதமான சிறப்புகள். ஒன்று, அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அந்த நோயில் இருந்து நிவாரணம் கொடுக்கப்படும். ஆதாரம் நூல் மராசிலு அபிதாவூத் ஹதீஸ் எண் நூற்றி ஐந்து. இரண்டு, அவர் செய்த பா சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆதாரம் சூரத்துல் பக்ரா வசனம் இருநூற்றி எழுபத்தி ஒன்று. கஷ் மூன்று, கஷ்டங்கள் முசீபத்துக்கள் இருந்தால் அவை நீங்கிவிடும். ஆதாரம் நூல் சுனன் திர்மிதி ஹதீஸ் எண் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூன்று. நான்கு, அவருடைய செல்வத்தை ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். எனவே தான் தர்மம் கொடுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆதாரம் நூல் முஸ்னத் அஹமத் ஹதீஸ் எண் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. ஐந்து, அவருக்காக ஒரு மலக்கு துவா செய்கின்றார். ஆதாரம் நூல் சஹீஹுல் புகாரி ஹதீஸ் எண் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு. ஆறு, கெட்ட மரணத்தை விட்டு அவர் பாதுகாக்கப்படுவார். ஆதாரம் நூல் சுனன் திர்மிதி ஹதீஸ் எண் அறுநூற்றி அறுபத்தி நான்கு. ஏழு, கபருடைய உஷ்ணம் அதாவது வேதனை முற்றிலும் நீக்கப்படும். ஆதாரம் நூல் அல் முஹ்ஜமுல் கபீர் ஹதீஸ் எண் எழுநூற்றி எண்பத்தி ஏழு. எட்டு, அவருடைய ஏதேனும் ஒரு பாவம் அல்லாஹ்வை கோபம் அடைய செய்து இருந்தால் அவரின் தர்மம் அந்த கோபத்தை அறவே தணித்துவிடும். ஆதாரம் நூல் சுனன் திர்மிதி ஹதீஸ் எண் அறுநூற்றி அறுபத்தி நான்கு. ஒன்பது, திடுக்கிடும் செய்யும் திடுக்கிட செய்யும் மறுமை நாளில் அவர் எந்த பயமும் கவலையும் இல்லாமல் மிகவும் நிம்மதியான நிலையில் இருப்பார். ஆதாரம் சூரத்துல் பக்ரா வசனம் எண் இருநூற்றி அறுபத்தி இரண்டு. பத்து, ரகசியமாக தர்மம் செய்தால் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹுடைய அர்ஷ் அந்த நல்லடியாருக்கு நிழல் கொடுக்கும். ஆதாரம் நூல் சஹீஹுல் புகாரி ஹதீஸ் எண் அறுநூற்றி அறுபது. பதினொன்று, அவருக்கு நரகிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஆதாரம் நூல் சஹீஹுல் முஸ்லிம் ஹதீஸ் எண் ஆயிரத்தி பதினாறு. பன்னிரண்டு, ஒரே விதமாக இருக்கும் பொருட்களிலிருந்து இரண்டு பொருளை, உதாரணம் இரண்டு ஆடை தர்மம் செய்தால் அவர் சொர்க்கத்தின் விசேஷ வாசல் வழியாக உள்ளே செல்வார். ஆதாரம் நூல் சஹீஹுல் புகாரி ஹதீஸ் எண் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. பதிமூன்று, அவருக்காக மகத்தான நன்மை கொடுக்கப்படும். ஆதாரம் சூரத்துல் ஹதீஸ் வசனம் எண் ஏழு. பதினான்கு, அந்த நன்மைகளும் பல மடங்காக தரப்படும். சூரத்துல் பக்ரா வசனம் எண் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து.
பதினைந்து. அவர் தர்மமாக எவ்வளவு அதிகமாக கொடுத்தாலும் அவை அனைத்தும் அழிந்து விடாமல் அல்லாஹ்விடத்தில் அவருக்காக மறுமையின் சேமிப்பாக இருக்கும். ஆதாரம் நூல் சஹி முஸ்லிம் ஹதீஸ் எண் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. பதினாறு. உண்ணும் உணவையே தர்மமாக கொடுத்தால் உள்ளத்தில் இலகுவான குணம் ஏற்படும். ஆதாரம் நூல் முஸ்னத் அகமத் ஹதீஸ் எண் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறு எழுபத்தி ஆறு. பதினேழு. தர்மம் செய்வது இறையச்சமுடையவர்களின் குணங்களில் ஒன்றாகும். ஆதாரம் சூரத்துல் பகரா வசனம் எண் மூன்று. பதினெட்டு. அவர் கொடுக்கும் தர்மத்தை பொறுத்து அல்லாஹ்வும் அவர் செல்வத்தில் வளத்தை கொடுப்பான். ஆதாரம் நூல் சஹி முஸ்லிம் ஹதீஸ் எண் ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. அல்லாஹ் நமக்கு இந்த பதினெட்டு சிறப்புகளும் அடை அடையச் செய்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைர்.